பால மோகனின் தமிழில் பகவத்கீதை. மின் புத்தக வடிவம் பாஸ்கரா. அத்தியாயம் 1. அர்சுன விஷாத யோகம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் குருஷேத்திரத்தின் போர்க்களத்தைப் பற்றி கேட்டபோது சஞ்சயன் கூறுவது, சஞ்சயன் குரு துரோணரை வணங்கிவிட்டு போர் பாசறையில் படைவீரர்களைப் பற்றி கூறுவது. பாண்டவர் படையில் வில்லாளியான பீஷ்மருக்கும் அர்சுனனுக்கும் ஈடான சாத்யாகியும் வீராடனும் ராஜா துருபதனனும் திருஷ்டகேதுவும் சேகிதாசனும் பலசாலியான காசிராஜனும் புருஜித்துவும் குந்தி போஜனுவும் மனிதர்களில் சிறந்த சைப்பியனும் வீரபராக்கிரம் மிகுந்த மோஜாவும் சுபத்திரையின் குமாரன் அபிமன்யுவும் அத்துடன் திருபதியின் 5 புதல்வர்களுடன் இந்த யுத்தகளத்தில் மகா ரதி வீரர்களாக இருக்கிறார்கள். நமது அணியிலும் திருதராஷ்டிரர் அணியிலும் சிறந்த குருவாகிய துரோணாச்சாரியார், பாட்டனார் பீஷ்மரும் கிருபாச்சாரியரும் அசுவத்தாமன் விகர்ணன் சோமதத்தன் மகன் பூரிச்சுவசும் பல வீரர்களும் மற்றும் அர்த்தசாஸ்திரங்களின்படியான யுத்தகளத்தில் திறமை பெற்றவர்களும் நமது படையில் உள்ளனர். பாட்டனார் பீஷ்மரால் காக்கப்படும் நமது படையை பஞ்சபாண்டவர் படை மட்டும்தான் வெல்ல இயலும். எனவே 4 திசைகளிலும் சுற்றி நின்று பீஷ்மரை காப்பாற்றுங்கள் என்று துரோணாச்சாரியார் கூறியதாக கூறினார். பிறகு பீஷ்மர் துரியோதனன் உள்ளத்தில் சந்தோஷம் உண்டு பண்ணும் விதத்தில் சிங்க கர்ஜனை போன்ற சங்கை முழங்கினார். அதற்கு பின் சங்குகளும் பேரிகைகளும் தம்பட்டங்களும் பறை போன்ற வாத்தியங்களும் முழங்கப்பட்டது. பின்னர் பரமாத்மா KRISHNA உம் அர்ஜுனரும் தெய்வீகமான சங்குகளை முழங்கினர். பகவான் KRISHNA பாஞ்சன்யம் என்கிற சங்கை முழங்கினார். அர்ஜுனர் தேவத்தம் என்கிற சங்கை முழங்கினார். பீமசேனன் பௌண்டிரம் சங்கை முழங்கினார். குந்தியின் மகன் யுதிஷ்டிரன் அனந்த விஜயம், நகுலன் சுகோஷம், சகாதேவன் மணிபுஷ்பகம் என்கிற சங்குகளை முழங்கினார்கள். அனுமன் கொடியை உடைய அர்ஜுனன் போர்க்களத்தில் ஆயுதங்களை விடுக்க முனையும் போது வில்லை நிமிர்த்திக் கொண்டு, அச்சுதா, என்னுடைய ரதத்தை 2 படைகளுக்கும் நடுவில் நிறுத்தும்படி கூறியதுடன் இந்த போர்க்களத்தில் யுத்தம் செய்யும் ஆசையுடன் அணிவகுத்து நிற்கும் இந்த எதிரி படைகளை எவ்வளவு நேரம் பார்ப்பேனோ அவ்வளவு நேரம் நிறுத்தி வையுங்களென கூறினார். பரமாத்மா KRISHNA உம் ரதத்தை 2 படைக்கும் இடையில் நிறுத்திக் கொண்டு அர்ஜுனனை நோக்கி யுத்தத்திற்காக ஒருங்கே நிற்கும் கௌரவர்களைப் பார். 2 படைகளிலும் நிற்கின்ற பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, முப்பாட்டனார்களையும் தாய்மாமன்மார்களையும் முப்பாட்டனார் சகோதரர்களையும் மற்றும் கூடியிருந்த அனைத்து உறவினர்களையும் பார்த்துவிட்டு அர்ஜுனன் மிகுந்த இரக்கத்துடனும் வருத்தத்துடன் KRISHNA இடம் கூறியது, இந்த உறவினர்களின் கூட்டத்தை பார்த்து என் அங்கங்கள் சோர்வடைந்து என் உடலில் நடுக்கமும் சிலிர்ப்பும் ஏற்படுகிறது. கையில் உள்ள காண்டீபம் நழுவுகிறது.
மனதில் குழப்பம் ஏற்பட்டு நிற்பதற்கு கூட இயலவில்லை. KRISHNA, கெடுதல் விளையும் சகுனங்களை காண்கிறேன். போரில் நம் உறவினர்களைக் கொன்று எந்த மேன்மையும் நான் அடையப் போவதில்லை. நாம் போரிட்டு பெறுகின்ற ராஜ்யத்தினால் என்ன பயன்? இத்தகைய சுகபோகங்களை அடைந்து உயிர் வாழ்வதால் என்ன பயன்? என்னைக் கொன்றாலும் மூன்று உலகங்களிலுள்ள ராஜ்யங்களை அரசாள வேண்டும் என்கிற குறிக்கோளுக்காக கூட நான் இவர்களை கொல்ல விரும்பவில்லை. இத்தகையவர்களைக் கொன்றால் நமக்கு பாவம்தான் வந்தடையும். திருதராஷ்டிர குமாரர்களை கொல்வதற்கு நாம் தகுதியானவரல்லர். இரண்டு படைகளிலும் நிற்கின்ற பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, முப்பாட்டனார்களையும் தாய்மாமன்மார்களையும் முப்பாட்டனார் சகோதரர்களையும் மற்றும் கூடியிருந்த அனைத்து உறவினர்களையும் பார்த்துவிட்டு அர்ஜுனன் மிகுந்த இரக்கத்துடனும் வருத்தத்துடன் KRISHNA இடம் கூறியது, இந்த உறவினர்களின் கூட்டத்தை பார்த்து என் அங்கங்கள் சோர்வடைந்து என் உடலில் நடுக்கமும் சிலிர்ப்பும் ஏற்படுகிறது. கையில் உள்ள காண்டீபம் நழுவுகிறது. மனதில் குழப்பம் ஏற்பட்டு நிற்பதற்கு கூட இயலவில்லை. KRISHNA, கெடுதல் விளையும் சகுனங்களை காண்கிறேன். போரில் நம் உறவினர்களைக் கொன்று எந்த மேன்மையும் நான் அடையப் போவதில்லை. நாம் போரிட்டு பெறுகின்ற ராஜ்யத்தினால் என்ன பயன்? இத்தகைய சுகபோகங்களை அடைந்து உயிர் வாழ்வதால் என்ன பயன்? என்னைக் கொன்றாலும் மூன்று உலகங்களிலுள்ள ராஜ்யங்களை அரசாள வேண்டும் என்கிற குறிக்கோளுக்காக கூட நான் இவர்களை கொல்ல விரும்பவில்லை. இத்தகையவர்களைக் கொன்றால் நமக்கு பாவம்தான் வந்தடையும். திருதராஷ்டிர குமாரர்களை கொல்வதற்கு நாம் தகுதியானவரல்லர். நாம் இவர்களைக் கொல்வதற்கு நாம் தகுதியானவரல்லர். நாம் இவர்களைக் கொல்வது சரியன்று. ஏனெனில் நம் குடும்பத்தினரைக் கொன்று நாம் எப்படி சுகமுள்ளவர்களாக இருப்போம்? பேராசைகளால் மதியிழந்த இவர்களை குலநாசத்தினால் ஏற்படும் பாவத்தையும் பார்ப்பதில்லையாயினும் குலநாசத்தினால் ஏற்படும் குற்றத்தை உணர்கின்ற நாம் இந்த பாவ செயலில் விலகுவது பற்றி ஏன் ஆலோசிக்காமல் இருக்க வேண்டும்? நாம் இவர்களைக் கொல்வது சரியன்று. ஏனெனில் நம் குடும்பத்தினரைக் கொன்று நாம் எப்படி சுகமுள்ளவர்களாக இருப்போம்? பேராசைகளால் மதியிழந்த இவர்களை குலநாசத்தினால் ஏற்படும் பாவத்தையும் பார்ப்பதில்லையாயினும் குலநாசத்தினால் ஏற்படும் குற்றத்தை உணர்கின்ற நாம் இந்த பாவ செயலில் விலகுவது பற்றி ஏன் ஆலோசிக்காமல் இருக்க வேண்டும்? குலநாசத்தினால் தொன்று தொட்டு வருகின்ற குலதர்மங்கள் அழிந்து வருகின்றன. குலதர்மம் அழிந்த பிறகு அதர்மம் பெருகுவதால் இனமே ஆண்கள் பெண்கள் நடத்தை கெட்டுப் போவார்கள். நடத்தை கெட்டுப் போனால் இந்த மனித சமூகமே மாசுபடுகிறது. இத்தகைய செயல்களால் குல நாசம் செய்தவர்களையும் குலத்தையும் நரகத்திற்கே அழைத்துச் செல்லக்கூடியது. குல நாசம் செய்பவர்களின் குற்றங்களால் தொன்று தொட்டு வருகின்ற குலதர்மங்களும் இனதர்மங்களும் அழிந்து விடுகின்றன.
நல்ல அறிவு பெற்றிருந்தும் பெரும் பாவம் செய்வதற்கு முனைந்திருக்கிறோம். ராஜ்ய சுகம் இவற்றிற்கு ஆசைப்பட்டு நம் உறவினர்களையே கொல்வதற்கு முனைந்துவிட்டோம். ஆயுதமின்றியும் எதிர்த்து போராடாமலிருக்கும் என்னை கையில் ஆயுதம் ஏந்தியிருக்கும் திருதராஷ்டிர குமாரர்கள் என்னை போரில் கொன்றாலும் அதுவும் எனக்கு நன்மையே பயக்கும் எனக் கூறியபடியே அம்புடன் வில்லை எறிந்துவிட்டு தேர்தட்டில் அமர்ந்துவிட்டதை சஞ்சயன் திருதராஷ்டிரிடம் கவலையுடன் தெரிவித்தார்.